தற்போது நிகழ்ச்சி துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் மதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர் திருநாளும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
மரியாதைக்குரிய தலைவர் அவர்களை கொடியேற்ற வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இப்படி இப்படி நின்னா தெரியும் பொழுது இப்படி வா. கை தட்டுங்க.
கொடி வணக்கம்.
Salute salute salute.
இந்தா வரேன் வரேன், இந்தாங்க.
சாமி கொடு.
தற்போது நிகழ்ச்சி துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் மதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர் திருநாளும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீர் இளமை சியம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
தலைவர் அவர்களை கொடியேற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இப்படி இப்படி நின்னா தெரியும் போல, இப்படி வா. கை தட்டுங்க.
கொடி வணக்கம்.
Salute salute salute.
எடுத்துக்கொண்டு போகிற இடமெல்லாம் சென்ற இடத்துல எல்லாம் படிக்க வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் எல்லாம் சொல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, படிப்பில்லாத ஒரு மனிதன் குருடனுக்கு சமம் என்று சொல்வார்கள். அதனால் வாழ்க்கையில் பணம் முக்கியம் இல்லை, படிப்பு தான் முக்கியம். படிப்பு இருந்தால்தான் அவன் சொந்த காலில் நிற்க முடியும் என்பதை இந்த சுதந்திர தினம் முன்னிட்டு இந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அனைவரையும் படிக்க வைக்க வேண்டும். இந்த படிப்பு இருந்தால் மட்டும்தான் ஏற்று தாழ்வு இருக்காது என்பதை என்னுடைய ஆழமான உண்மை. எப்பொழுதும் ஒரு மனிதன் படித்தவனாக இருந்தால் அவனுக்கு ஏற்று தாழ்வு எப்பவுமே இருக்காது. அனைவரும் பணக்காரன் ஏழை என்று இல்லாமல் சமமாக மதிப்பார்கள் என்பது என்னுடைய எண்ணம். அதுபோன்று குழந்தைகளை எல்லாம் படிக்க வைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். பணம் இல்லைன்னா கூட நோய் இல்லாமல் வாழ வேண்டும். அதுக்கு உடல் பயிற்சி ரொம்ப முக்கியம். உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று இந்த நல்ல நாளில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். வந்திருக்கக்கூடிய நம்முடைய நகராட்சியுடைய அத்தனை எம்ஓசியை முதல் கொண்டு, நம்முடைய கமிஷனர் முதல் கொண்டு அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து, சிறப்பான அந்த ஏற்பாடை செய்த நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கும், அவரோடு உறுதுணையாக நம்முடைய நகராட்சி ஊழியர்கள் அனைவரும் செயல்பட்டிருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வந்து எப்போதும் நம்முடைய பரிசுமுத்து அவருடைய துணைவியார் எப்போதும் வந்துடுவாங்க. அதே போல் நம்முடைய வைஸ் சேர்மன் அவங்க எந்த வேலை இருந்தாலும் நகராட்சிக்கு மட்டும் அந்த எந்த ஒரு நிகழ்ச்சி வச்சாலும் அதில் கண்டிப்பாக கலந்து கொள்வார்கள். இப்போ புதுசாக நம்முடைய நடராஜ் அவர்கள் அவரும் அது போன்று தான். அது போன்று நம்முடைய நகராட்சியில் ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக நமக்கு எவ்வளோ பணிகள் இருக்கும், இருந்தாலும் கூட நம்ம நகராட்சி, நம்ம அதில் கவுன்சிலர் ஆகிறோம், நம்ம அதில் சேர்மன் ஆகிறோம்னா அதுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அது எப்போதுமே இது வரைக்கும் வந்து இந்த 4 ஆண்டுகளில் கலந்துக்காத இருந்ததே கிடையாது. அவங்க 2 பேருக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.